Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் 2025 திருவாரூர் ஆழி தேரோட்டம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருவாரூரில் பிரசித்தி பெற்ற தியாகராஜர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் பஞ்சபூத ஸ்தலங்களில் பூமிக்குரிய ஸ்தலமாகவும் சர்வ தோஷ பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆலயத்தின் ஆழி தேரோட்டம் உலக பிரசித்தி பெற்றது. ஆம், ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் என்ற பெருமை மிக்கது இந்த தேர். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக ஆழி தேரோட்டம் நடைபெற்று வருவது வழக்கம். அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான பங்குனி உத்திர தேரோட்டம் வரும் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரத்தன்று நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை பங்குனி 24 திங்கட்கிழமை 7/4/2025 அன்று நடைபெற உள்ளது. இன்று தைப்பூச நாளன்று பங்குனி உத்திர திருவிழாவிற்கான பந்தக்கால் நடும் நிகழ்வும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.